உறவுகளே எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பாருங்கள், பச்சை மிளகா அழகாக இருக்குது, காய்ச்சிருக்கு தோட்டத்தில். பச்சை மிளகா அறுவடை செஞ்சிட்ருக்கோம். அறுவடை எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்றைக்கி ஸ்கூல் லீவு. நம்ம இயற்கையாக வீட்டில் நம்மளே செடி வச்சு அதில் இங்கே பாருங்கள், இந்த மிளகா எத்த பெருசு இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குது இந்த பச்சை மிளகா, குண்டு மிளகா பழுத்துருச்சு பாருங்க, செம்மையாக இருக்குது. அம்மே ஒரு கத்திரிக்காய் பாருங்க, அழகாக இருக்குது, குட்டி கத்திரிக்காய்.
நேற்று விட்டா அதை எடுத்துரு.
இது ஏன் இந்த சைஸில் இருக்குது?
அது ஏன் கடிக்குதுங்கன்னு தெரியல.
இது ஏன் இந்த சைஸில் இருக்குது இந்த கத்திரிக்காய்?
அதான் அந்த வெயில் படாமல் அப்படி மறைஞ்சு இருக்கிறதுனால.
எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கப்பா உறவுகளே? அங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. ஏ அந்த செடியில் நிறையா இருக்குமா?
கத்திரிக்காய்
ஆமாம், அங்கே பாருங்கள், 1 2 3 4 5 கத்திரிக்காய் இருக்குது.
எடுத்துட்டு போங்க போங்க, இப்படி வாங்க.
ரோஸ் கண்ணுக்கா?
அது போனால் சும்மா போகிறது போயிட்டு.
கொத்தவரங்காய் பார்த்தீங்களா? வெயிட் பண்ணுங்க, அங்கே போய் காட்டுறேன். இந்த போரை மாட்டி விட்டுட்டு, எப்பா அந்த போரை மாட்ட முடியலப்பா எனக்கு. இந்த அம்மா பண்ணுற வேலை. எங்க போங்க
சரி பரவாயில்ல, வரும்போது பண்ணிக்கலாம்.
மக்களே, எங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ கொத்தவரங்காவை பார்த்தீங்களா? குயில் சத்தம், மயில் சத்தம், கிளி சத்தம், எல்லா சத்தமும் கேட்கும். இந்த மாதிரி இயற்கையாக பார்க்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லை? சூப்பராக இருக்குது பாருங்க. அதை விட கொத்தவரங்காவை பாருங்க, இங்கே பாருங்கள். அறுவடை பண்ணணும் இன்னைக்கு, கொத்தவரங்காய் பறிக்கணும் இன்னைக்கு. எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் இயற்கையாக மருந்து இல்லாத, உரம் இல்லாத இது போல் காய்கறிகளை சாப்பிட்டா எவ்வளோ நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு ஒரு இங்கே பாருங்கள், ஒரு செடியில் எவ்வளோ இருக்குன்னு. சூப்பராக இருக்குல்ல? அழகாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள் மக்களே, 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 இங்கே பாருங்கள் மக்களே. சூப்பராக இருக்கு. அப்படியே அப்படியே பறிக்கணும், அப்படியே பொரியல் பண்ணணும். பாட்டு சத்தம் வேறு கேட்குதா என்னன்னு தெரியலையே. Super super. இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். அன்னாசி பழத்தை பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? அதை வெட்டி போடுவோம்ல, அதை நட்டு வச்சது தான் இது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அந்த வெட்டி கீழே போடுவோம் பாருங்க, அன்னாசி பழம் வாங்கிட்டு வந்து அதை நட்டு வச்சது தான். அம்மா இது மேலே இத்தனை இது வருது, அதுலேயும் வருமா? ஒரே பழம் தானா?
ஆனால் 3 வருது பாருங்களா மேலே இலை. ஆ சூப்பராக இருக்குல்லம்மா. மக்களே இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக நேச்சுரலாக இந்த மாதிரி அன்னாசி பழத்தை நான் பார்த்ததே இல்லை. செம்மையாக இருக்குது பாருங்க. எல்லோரும் பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். பா சூப்பர்ப்பா. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து யாருமே பறித்து கூட நம்ம கடையில் அங்கேயும் இங்கேயும் போட்டு கை மாறி கூட வரும். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக அந்த போல் பார்க்குறது எவ்வளோ ஒரு ஆச்சரியம் இல்லை. சூப்பராக இருக்குது பாருங்களா. கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, சரியா? இந்த கற்பூரவள்ளி பழம் அந்த தார் பழுத்துருச்சு, இதை வெட்டிடுவாங்க. அங்கே பாருங்கள், அங்கே ஒரு தார் இருக்கா, இங்கே ஒரு தார் இருக்குது பாருங்க. எல்லாமே இயற்கையாக சாப்பிட்டா அது ஒரு தனி சுகம்தான் மக்களே. சரியா? இங்கே பாருங்கள், அது என்ன பம்பளி மாசு சொல்லுவோம்ல, பம்பளி மாசா, அது பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்க. ஓகே மக்களே, பாய். அடுத்த வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களுக்கு.